யாழ் பொது நூலகத்தின் கதையினை ஆவணப்பட திரையிடல் மற்றும் கலந்துரையாடல். இலங்கையர்களுக்கு விசா சலுகை. கொழும்பிலிருந்து சென்ற பேருந்தை பயணிகளுடன் கடத்திய நபரால் பரபரப்பு. காசா தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ள அமெரிக்கா. தமிழ் சிவில் சமூக அமையத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண பொது நூலகத்தின் கதையின் எரியும் நினைவுகள் எனும் கதைப்பொருளில் ஆவணப்பட திரையிடலும் கலந்துரையாடலும் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று மாலை யாழ்ப்பாண பொது நூலகத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் கதையினை எரியும் நினைவுகள் எனும் கருப்பொருளில் ஆவணப்பட திரைப்படத்தினை இயக்குநர் சோபி தர்மன் இயக்கியுள்ளார். இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாண பொது நூலகம் எரியூட்டப்பட்ட போது ஏற்பட்ட அழிப்பு மற்றும் ஊரடங்கு சட்டத்தின் போது அங்குள்ள கடை தொகுதிகள் அழிப்பு மற்றும் கருப்பு ஜூலை தொடர்பாகவும் பொதுமக்களின் இடப்பெயர்வுகளும் அழிவுகளும் தொடர்பான ஆவணப்படமாக்கல் தொடர்பான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களும் கேட்டறிந்து கலந்துரையாடப்பட்டன. இலங்கை சுற்றுலா பயணிகளுக்கு விசேட விசா சலுகைகளை தாய்லாந்து அரசாங்கம் அறிமுகம் செய்துள்ளது. தாய்லாந்து சுற்றுலா பயணத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் சில நாடுகளது பிரஜைகள் விசா இன்றியும் ஒன் அரைவல் விசா மூலமும் நாட்டுக்குள் பிரவேசிக்க அனுமதி வழங்க உள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையிலான புதிய விசா நடைமுறைக்கு தாய்லாந்து அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த புதிய நடைமுறையின் கீழ் இலங்கை சுற்றுலா பயணிகள் தாய்லாந்துக்கு செல்ல முன்கூட்டியே விசா பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா பயணிகள் அறுபது நாட்கள் வரையில் தாய்லாந்தில் விசா இன்றி தங்கியிருக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் தேதி தொடக்கம் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. கலவெல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நிறுத்தப்பட்ட தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று கடத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேருந்து ஒன்று நிறுத்தப்பட்டு சாரதி நடத்துனர் உள்ளிட்ட பயணிகள் உணவருந்த சென்றபோது குடிபோதையில் நபரொருவர் பேருந்தை இயக்கி இப்பன் கட்டுவ மயானத்திற்கு அருகில் விட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தம்புள்ளை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநபர் ஒருவர் பேருந்தில் ஏறி அதை இயக்கி ஓட்ட ஆரம்பித்ததாகவும் மற்ற பயணிகள் பயந்து அலறியதாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு மற்றும் திருகோணமலை மூதூருக்கு இடையில் இயங்கும் இந்த தனியார் பயணிகள் பேருந்து மூதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேற்று இரவு பன்னிரண்டு மணியளவில் பலாலவெவ ஹோட்டலுக்கு அருகில் உணவுக்காக நிறுத்தப்பட்டது. பேருந்தில் இருந்த ஓட்டுநர், நடத்துனர் உட்பட சிலர் தேநீர் அருந்துவதற்காக ஹோட்டலுக்கு சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்போது இப்பன்காட்டுவா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஹோட்டல் அருகே சாரதி மற்றும் நடத்துனருக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. காசாவில் பஞ்சம் ஆரம்பித்துள்ளதாக அமெரிக்க யுஎஸ்ஐட் அமைப்பின் தலைவர் சமந்தா பவர் எச்சரித்துள்ளார். தெற்கு காசா நகரமான ரஃபாவில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதால் அமெரிக்கா எச்சரித்துள்ள பேரழிவு விளைவுகள் நிஜமாகி வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். பல மாதங்களாக ஜனாதிபதி பைடன் மற்றும் அவரின் நிர்வாகமும் ரஃபாவில் ஒரு பெரிய தரை இராணுவ நடவடிக்கை பொதுமக்களை பெரும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்று இஸ்ரேலுக்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். தற்போது ரஃபா மற்றும் எகிப்து காசா எல்லையை சுற்றி மட்டுப்படுத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போதும் அமெரிக்கா நீண்ட காலமாக எச்சரித்து வரும் பேரழிவு விளைவுகள் யதார்த்தமாகி வருகின்றன.
இந்த நிலையில் காசாவின் நிலைமைகள் முன்னர் எந்த காலகட்டத்தையும் விட இப்போது மோசமாக உள்ளன. தொன்னூற்றி ஐந்து சதவீத மக்கள் பல மாதங்களாக சுத்தமான தண்ணீரை பெறவில்லை என்பதோடு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பசியின் பேரழிவு நிலைகளை எதிர்கொள்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளனர். காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் போரிலிருந்து தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசா நகரமான ரஃபாவில் உள்ள அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை அடுத்தே சமந்தா பவரின் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. பதினான்கு ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆட்சிக்கு பின்னர் பிரித்தானியாவில் பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த நாட்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை நான்காம் திகதி பொதுத் தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வியாழக்கிழமை நள்ளிரவு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அட்டவணைக்கு ஏற்ப நள்ளிரவு கடந்த ஒரு நிமிடத்தில் அறுநூற்று ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இடங்கள் வெற்றிடமாகியுள்ளன. பெரும் அதிருப்திகளை சந்தித்துள்ள ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் பாரிய பின்னடைவுகளை சந்திக்கும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற இடைக்கால தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களில் ஆளும் கட்சியினர் பெரும் தோல்விகளை சந்தித்திருந்த நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி வெற்றிகளை குவித்திருந்தது. இந்த நிலையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தாக்கம் செலுத்தும் என கருத்து கணிப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதனிடையே ஆளும் கட்சியைச் சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் அறிவித்துள்ளனர். தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு பிரதமர் ரிஷி சுனாக் நாடு முழுவதும் பயணம் செய்து கன்சர்வேட்டிவ் கட்சியை பாதுகாப்பான விருப்பமாக விளம்பரப்படுத்தினார். அவரது பிரச்சாரம் சில சிக்கல்களை சந்தித்தது. அவரது தலைமைத்துவத்திற்கும் மூழ்கும் கப்பலின் கேப்டனுக்கும் இடையிலான ஒப்பீடுகளை குறிப்பிட்டுள்ளனர். கருத்து கணிப்பு முடிவுகளின்படி தொழிற்கட்சிக்கு சராசரியாக நாற்பத்தி ஐந்து வெற்றி வாய்ப்பும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இருபத்தி மூன்று வீத வெற்றி வாய்ப்பும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.